குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன், பொள்ளாச்சியிலிருந்து. குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 1ஆம் தேதி மதியம் குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதே வாக்கியப்படி அதே மே 1ஆம் தேதி சாயங்காலம் பெயர்ச்சி ஆகிறார். அவ்வளோதான், பெரிய மாற்றம் இல்லை திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும். இப்போ குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டார் அப்படின்னா அடுத்த வருடம் 2025 மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் குரு ரிஷபராசிக்குள்ளே தான் இருக்க போகிறார். கிட்டத்தட்ட 380 நாட்கள் அங்கே குரு வக்ரமாவார், வக்ர நிவர்த்தி ஆவார், அதிசாரமாக நகரவும் செய்வார். ஆனால் ரிஷபராசியை விட்டு தாண்டது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு வருட காலங்கள் குரு பகவான் ரிஷபராசிக்குள்ளேயே சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். ஸோ இந்த கிரக பயிற்சியினால் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருவோம். ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே பார்த்துடலாம். மைனஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி ரெக்கவர் பண்ணிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஆல்ரெடி விருச்சிகத்திற்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். தாயாருக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருப்பார். உங்களுக்குமே உடல் ஆரோக்கியத்தை பற்றின சின்ன சின்ன பயம் மனசுக்குள்ளே அப்பப்போ வந்துட்டு போகும். கைகால் வலியெல்லாம் அடிக்கடி வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருந்துகிட்ருக்கீங்க. 5ஆம் இடத்துல ராகு பலவிதமான திட்டங்கள் ஆசைகள் எல்லாம் கொடுத்துட்டே இருக்காங்க. குழந்தை சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்கார். மனதிற்கு பிடித்தமான விஷயங்கள் பெரிதாக எதுவும் நம்மளுக்கு சாதகமாக நடக்கலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்துட்டு இருக்கு. 11ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களை பிச்சு பிச்சு கொடுத்துட்டு இருக்கார். முழுமையாக ஒரு நேர்கோட்டில் கிடைக்கல. அப்போது இந்த சனி ராகு கேதுக்கள் தந்து கொண்டிருக்கக்கூடிய தீமையான பலனை குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல்ல இது நாள் வரைக்கும் குரு பகவான் இல்லை விருச்சகத்துக்கு. ஆனால் இப்போ அந்த குரு பயிற்சியாகி ரிஷபத்துக்குள்ள வராரு. மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்குள்ள. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு விருச்சகத்தை பார்ப்பார். குரு 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார்.
விருச்சிக ராசிக்கு குருபலம் வந்தாச்சு, விருச்சிக லக்னத்துக்கு குருபலம் வந்தாச்சு. ஆனால் விருச்சிக லக்ன ராசிக்கு 2 5க்கு அதிபதி குரு, அவர் போய் 7ஆம் இடத்துல உட்காராரு. ஸோ அப்போ 2க்கு 5க்கு அதிபதி 7ல் அமர்வதனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, மேலும் இந்த குருவினுடைய பார்வை 5, 7, 9 இந்த பார்வையால் நடக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் தெளிவாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல 7ஆம் இடத்தில் குரு, ஒரு திருமண பந்தம் ஏற்படுத்தக்கூடிய பாவம் 7, அதில் குரு பகவான் வந்து ஒரு சுபகிரகம் வந்து உட்காருது. அப்போது திருமண வயதை அடைந்த நபர்களுக்கு திருமணம் ஆவதற்குண்டான ஒரு நல்ல சூழ்நிலைகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். முதல்ல நல்ல சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருவார். பொது ஜன மத்தியில் சமுதாயத்தில் உங்களுக்கு உண்டான அந்தஸ்தை அங்கீகாரத்தை பெற்றுத்தர்றதில் முதன்மை வகிக்கக்கூடிய ஒரு சூழலில் குரு பகவான் வந்துடுவார். ஊர் பெரிய மனிதர்கள், தலைவர்கள், இவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். அதாவது நல்ல ஒரு கான்டாக்ட் கிடைக்கும் இந்த காலகட்டம், நல்ல கான்டாக்ட் கிடைக்கும், நல்ல மனிதர்களை தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அவர்கள் உங்களுக்கு நீண்ட நாள நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. முக்கியமாக எதிர்பாலினரிடம் நல்ல ஆரோக்கியமான உறவு நிலை நீடிக்கும். ரொம்ப ஆரோக்கியமான, இப்போதான் உண்மையான ஒரு நண்பரை பார்க்க முடியும் உன்னால். சதாகாலம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, உங்கள்கிட்ட இருக்கிற தவறுகளை திருத்துறதுக்கு உங்கள் நண்பர் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. இப்போது திருமணம் கைகூடுவதற்குண்டான வேலைகள் நடக்கும். அதுக்குண்டான முயற்சிகள் நீங்கள் எடுத்தீங்கன்னா போதுமானது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பொருளாதார ரீதியான உயர்வை சந்திக்க நேரிடும். முக்கியமாக வெளிநாட்டில இருக்கிறவங்களுக்கு நல்ல சம்பாத்தியம், நல்லா சக்கையாக சம்பாதிப்பாங்க. கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதோ இல்லை நல்ல ஒரு கூட்டாளி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உண்டாகும். நல்ல கூட்டாளிகள் கிடைக்கிறாங்க, தொழிலில் கூட்டு தொழில் செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் ஏற்படுது. ஆல்ரெடி கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆல்ரெடி கூட்டு தொழில் செஞ்சுட்டு உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட வந்து நல்ல பாண்டிங் ஏற்பட்டு தொழிலில் விருத்தி பண்ணுறதுக்கு உண்டான வழிகளை செய்வீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவு சலிப்புகள், சங்கடங்கள், பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அத்தனையும் நிவர்த்தி ஆவதற்குண்டான வேலையை இந்த குரு பகவான் செய்வார். ஒரு நல்ல புரிதல் வரும். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாமல், உங்களை புரிந்து கொள்ளாமல் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலெல்லாம் இருந்தது. முன்னாடி எது சொன்னாலும் ஆப்போசிட்டாக நடந்துட்டு இருக்கும். உங்களுக்குமே உடல் தொந்தரவுகள் அதிகமாக வந்துட்டு போகக்கூடிய சூழல், ஏதோ ஒரு வகையில் மருத்துவ செலவு குடும்பத்துக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத உணர முடியும் உங்களால்.
ஸோ அந்த மாதிரியான சூழல்களையெல்லாம் தாண்டி நல்ல ஒரு சூழல், கணவன் மனைவியிடையே நல்ல உறவு நிலை நீடிப்பதற்குண்டான வேலையை அந்த குரு பகவான் செய்வார். இதுக்கு முன்னாடி என்ன கசப்பு இருந்தாலும் சரி உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள அதில் நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல ஒரு புரிதல் உண்டாகும். இப்போ கணவன் மனைவி கூட மட்டும் இந்த புரிதல் இல்லை, உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்தாரிடமும் ஒரு நல்ல கம்யூனிகேஷன் லெவல் இருக்கும் இந்த காலகட்டம். அடிச்சுட்டு சண்டை கட்டிட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய தம்பதியர்கள் கூட சேருவதற்குண்டான வேலையை இந்த குரு பகவான் செஞ்சிருவார். ஏழாம் இடத்துல இருக்கிற குரு பகவான். ஏன்னா கோச்சாரத்தில் குரு ஏழாம் இடத்துல போகிறது நன்மை தான். வியாழ நோக்கம் உண்டு, குருபலம் உண்டு அப்படின்னு சொல்கிறோம். அப்போது தம்பதிகளை சேர்த்து வைக்க வேண்டிய வேலையை அந்த குரு செய்வார் அப்படின்னா கண்டிப்பாக செய்வார். ஸோ இதெல்லாம் வெறுமனே ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால. உங்களுடைய ராசி லக்னத்துக்கு அவர் 2, 5க்கு அதிபதி. வாழ்க்கை துணையின் மூலமாக பொருளாதார முன்னேற்றத்துக்குண்டான வழிகளை செய்வீர்கள். அவர்கள் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார உதவிகள் கிடைக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் நல்லா பார்த்துக்குங்க. உங்களுடைய குடும்பம் உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். உங்களை ஒரு கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணையை அப்படி பார்த்துக்குவாங்க. அவங்க சைடு நியாயம் இருந்தாலும் இல்லைனாலும் அவங்களுக்கு தான் முழு சப்போர்ட் அங்கே வந்து நிற்கும். நம்மளோட குடும்பமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குது. ஏன்னா அவர்கள் மூலமாக பொருளாதார ஆதாயம் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் அதை உணர்வீர்கள், அனுபவிப்பீர்கள். சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். பொருளாதார முன்னேற்றத்தை நோக்கி அதிகப்படியான பயணத்தையும் அலைச்சலையும் சந்திக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு உண்டாகும். இந்த காலகட்டம் வாழ்க்கை துணையின் பேரில் ஆயுள் காப்பீடு எடுக்கிறதுக்கு உண்டான வழிகளை செய்வீங்க. கண்டிப்பாக அதை எடுப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலையில் அதிகப்படியான அழுத்தம், டென்ஷன், ப்ரெஷர் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி தான் ஜெயிக்க போகிறாங்க. அதிகப்படியான அழுத்தம், டென்ஷன், ப்ரெஷர் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. இப்போவும் அவங்க நல்ல ஒரு சூழலில் இல்லாமல் ஒரு ஆக்சிலேஷனோடு இருக்கிற மாதிரியாக தான் நீங்கள் பார்க்க முடியும். எங்கேயோ போகிற பிரச்சனை அவங்களுக்கு வந்து சேரும். அந்த பிரச்சனையை சமாளித்து ஜெயிச்சும் காட்டிடுவாங்க, நல்ல பேரும் வாங்கிடுவாங்க. ஆனால் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் வரும்.
கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை உங்களுடைய தொழிலுக்கு கூட்டாளியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உண்டு. படிக்கிற குழந்தைகள் நல்லா படிக்கும், நல்ல ஞாபக சக்தி வரும், நல்ல ஞாபக சக்தி. அதே போல் தன்னுடைய வாக்கை ஜீவனமாக வைத்து தொழில் செய்யக்கூடிய அத்துணை நபர்களும் எப்படி சொல்கிறதுனா பாட்டு, கவிதை, கட்டுரை அதெல்லாம் பேசுகிறவங்க, மேடை பேச்சாளர்கள், மார்க்கெட்டிங் பீப்புள், டிவியில் ஏங்கரிங் பண்ணுறவங்க, எஃப்எம்மில் பேசுகிறவங்க, செய்தி வாசிக்கும், இந்த மாதிரி பேச்சை மையப்படுத்தி செய்யக்கூடிய அத்துணை துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஒன்றாகும். என்ன சொந்த ஊரை விட்டு மாறி இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சம்பாதிப்பாங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி. குழந்தைகளின் வளர்ச்சியை உங்கள் கண்முன் பார்க்க முடியும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்குண்டான வழிகளை சொல்கிறது. குழந்தையின் மீது அதிக பற்றுதலும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக. அப்போது குழந்தைக்காக மருத்துவ செலவுகள் செய்யும் போது அது உங்களுக்கு குழந்தை பேரை தரவல்லது அப்படிங்கிற சொல்லுது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் 2, 5, 11 தொடர்பு பெற்ற தசாபுத்திகள் நடந்து கோச்சாரத்தில் 7ஆம் இடத்துல குரு விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு வரும்போது கண்டிப்பாக குழந்தை பேரை கொடுக்கும். ஸோ அதை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது நம்மளுடைய கையில் இருக்குது. இரண்டாவதா, இதுவரைக்கும் காதல் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் அந்த காதலின் அடுத்த கட்டமாக காதலை திருமணத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்வார்கள். இது குடும்பத்தாரினுடைய ஆதரவோடு காதல் திருமணத்தில் போய் முடியக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்வீர்கள், மனதிற்கு பிடித்த இடங்களுக்கு போய் வருவீர்கள், மனதிற்கு பிடித்த பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். உங்களுடைய மன திருப்திக்காக எதையும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு துணிவு இந்த காலகட்டம் பிறக்கும். மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்காக எந்த விதமான முயற்சிகளும் செய்வீங்க. இந்த காலகட்டம் நீங்கள் போடக்கூடிய திட்டம் வெற்றி பாதையை நோக்கி போகும். அது வாழ்க்கை துணையினுடைய ஆதரவோ அல்லது நண்பர்களுடைய ஆதரவோ கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆதரவின் பேரில் உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய திட்டங்கள் கண்டிப்பாக வெற்றியை நோக்கி போகும். ஒரு ப்ரொடக்ஷன் டீமில் இருக்கீங்க, ஒரு உருவாக்குதல் அமைப்புகள் இருக்கிறீங்க அப்படின்னா ஆப் டெவலப்பராக இருக்கலாம், ஒரு கம்பெனியில் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கலாம். உருவாக்கும் திறன், ஒரு கவிதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, ஒரு சினிமா எடுக்கிறது, ஒன்றுமில்லாத மண்ணை பானையாக மாற்றணும் இல்லையா, அதுவும் உருவாக்குதல் திறன் தான். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய ஸ்தானத்தில் உங்களுடைய தொழில் அமைப்புகள் இருந்ததுன்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு மிகப்பெரிய தொழில் முன்னேற்றத்தை தந்தே தீரும்.
நல்ல வெற்றியை கொடுக்கும். டெவலப்மெண்ட் சைடில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும், அத்தனை விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கும் இது நாள் வரை இருந்த அத்தனை விதமான தடங்கல்களும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போறீர்கள். கவலையே இல்லை. உன்னி நீ சனி 4ஆம் இடத்துல இருக்குது, ராகு 5ஆம் இடத்துல இருக்குது, கேது, அதை எல்லாம் பற்றி கவலையே பட வேண்டாம். கண்டிப்பாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து வெற்றி கொடி கட்ட தான் போகுது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் 3, 8 அதிபதிகளுடைய தசாபுத்திகள் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக உறுதியாக வெற்றிங்க. கண்டிப்பாக அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து அதனுடைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நெகட்டிவாக போகாது அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரி, அடுத்ததாக குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த விஷயங்களை பார்த்தோம். இப்போ குரு தன்னுடைய சிறப்பு பார்வைகளை பார்ப்பார். அது என்னென்ன பாவங்களை பார்ப்பார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கன்னி ராசியும், உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான மகர ராசியும் உங்கள் ராசியையும் பார்ப்பார். அப்போது முதல்ல உங்கள் ராசியை பார்க்குறார் குரு. உங்கள் ராசியை பார்க்குறதுனால என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக படிப்படியாக நடக்கிறத உங்களால் பார்க்க முடியுங்க. ரொம்ப நேர்மறையாக ரொம்ப பாசிட்டிவாக சிந்திக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. சாரி, இந்த குரு பெயர்ச்சி உங்களை நேர்மறையான நபராக மாற்றிடும். ஒரு பாசிட்டிவான எண்ணமுடைய ஒரு நபராக மாற்றிடும். இது வரைக்கும் ஏதாவது நெகட்டிவிட்டி மனசுக்குள்ளே இருந்ததுன்னா அந்த நெகட்டிவிட்டியை மனசுலேருந்து வேரோடு அறுத்தெடுத்துரும். அது ஒரு விஷயத்தை அந்த குரு பகவான் செய்கிறார். அதே போல் நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளுக்கு உண்டான நல்ல சூழ்நிலையை உருவாக்கும். அந்த முயற்சி தாமதம் இல்லாமல் வெற்றி பெறவும் இந்த குரு பகவான் உதவி செய்வார். எப்படி செய்வார் அப்படின்னா, நல்ல ஒரு ஆலோசனை, நண்பர்கள் மூலமாக நல்ல ஆலோசனை கிடைக்கும். அந்த காரியத்தை எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற அட்வைஸும் கிடைக்கும். அட்வைஸாக மட்டும் கேட்காம, கதையாக கேட்காம அதை அனுபவத்தில் பயன்படுத்தி பாருங்க, கட்டாய வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகம் சம்பந்தமாக உங்களை கொஞ்சம் தரக்குறைவாக பேசிட்டு இருந்த கூட நபர்கள் கூட உங்கள் மீது உள்ள நம்பிக்கையும் உங்களுடைய திறமையும் கண்டு பார்த்து வியக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. உங்கள் மேலே ஒரு தனி அபிப்பிராயமே வந்துடும். குழந்தைகள் நல்லா படிக்கும், உடல் ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படும்.
தாயினுடைய உடல் ஆரோக்கியமும் படிப்படியாக மேம்படும். ஆனால் சற்று தாயாருக்கு அலைச்சல் அப்படிங்கிறது உண்டாகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. கவனமாக பார்த்துக்க வேண்டியது இருக்கும். தேவையில்லாத அலைச்சல் உங்கள் தாயாருக்கு வந்து போகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ஆல்ரெடி ஏதாவது பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வெளி நபர்களினுடைய உதவிகள் கிடைக்கும். அந்த வெளிநபர்களினுடைய உதவியின் பேரால் கண்டிப்பாக பிரச்சனைகளை தீர்த்துடுவீங்க அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லுது. முக்கியமாக உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம், செல்வாக்கு இது எல்லாமே அதிகரிக்கிறதுக்குண்டான வேலைகள் என்னென்னவோ அது எல்லாத்தையுமே அந்த குரு பகவான் செஞ்சிருவார். ஸோ ரொம்ப நல்ல விஷயம். அதே போல் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு. யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. சனி எங்கே வேணால் நிற்கட்டும், ராகு எங்கே வேணால் நிற்கட்டும், ஏன்னா குரு பார்வை இருக்குது அப்படின்னு நல்ல பாசிட்டிவான மைண்ட் செட் வந்துடும். இப்போ குரு உங்கள் ராசியை பார்க்கும்போதே போதாக்குறைக்கு மூணாம் இடத்தையும் பார்க்குறாரா, அவ்வளவு தைரியம், அவ்வளவு துணிவு. இதனால் வரைக்கும் இந்த தைரியம் இந்த துணிவு எங்கே இருந்துனே தெரியல விருச்சிக ராசிக்கு. ஆனால் இப்போ வந்துருச்சு. முன்னாடிலாம் எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுனாலும் பதட்டத்தோட தடுமாற்றத்தோடு செஞ்சுட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக அது உங்களால் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ ஒரு ஆல்ரெடி கொஞ்சம் மனசு உறுதியாயிடுச்சு, இன்னுமே உறுதிப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. சின்ன சின்ன இடமாற்றங்கள் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதே போல் சின்ன சின்ன பயணங்கள்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இது எல்லாமே நல்லபடியாகவே இருக்குது. இளைய சகோதர வழி உறவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கக்கூடிய உறவு நிலை நன்கு மேம்படக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அதே போல் மாமனார் அப்படிங்கிற உறவும் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். அதே போல் டிராவலிங் சைடில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அப்போ எதிர்பாராத நபர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். தேவையான நேரத்தில் தேவையான இடத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும். நல்ல வேளை கடவுள் போல வந்து காப்பாற்றினார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இவர் மட்டும் அப்போ உதவி செய்யலை அப்படின்னா அந்த மாதிரியான முக்கியமான நேரங்களில் தேவையான உதவிகள் கிடைக்கும். இந்த காலகட்டம் தான் புதுசாக ஃபோன் வாங்குறது, லேப்டாப் வாங்குறது, ஒரு கம்யூனிகேஷன் கேஜெட்ஸ் வாங்குறது, இதெல்லாம் செய்வோம். நிறைய நபர்களுக்கு பேங்க்கில் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க. நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் அதிகம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. புதுசாக டிமார்ட் அக்கௌண்ட் எல்லாம் ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாம் இருக்குது, எல்லாம் படிப்பீங்க. அதே போல் ஏதாவது ஒன்று அடுத்த அப்டேட்டடாக வரக்கூடிய விஷயங்கள் ஏதாவது ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோமே அப்படின்னு நினைப்பீங்க. பிட்காயினில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி அடுத்த அப்டேஷனுக்கு என்ன, அதில் எப்படி நம்ம சர்வே பண்ணுறது, அதுக்குண்டான வழிகள் என்ன அப்படிங்கிறத இப்போவே யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய பேர் வந்து மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே நல்ல சேஞ்சஸ் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் டீமில் இருக்கீங்க, ஒரு மீடியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு க்ரியேட்டிவிட்டியான சில விஷயங்களை செய்வீங்க. அந்த க்ரியேட்டிவிட்டியை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு இன்னும் அவங்களுடைய க்ரியேட்டிவிட்டி ஒரு லெவல் அதிகமாகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய நபர்கள் ஈஸியாக க்ரோ ஆகி வந்துடுறாங்க இந்த குருவினுடைய பார்வையால். ஸோ இது நல்ல விஷயங்களாக இருக்குது. பத்திரப்பதிவு, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறது, விசா கிடைக்காமல் இருக்கிறது, வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பிஆர் கிடைக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வேலைகளை அந்த குரு பகவான் செய்து விடுவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கன்னி ராசியை பார்க்குறார். கன்னி ராசியை குரு பார்க்குறார், 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்படிங்கும்போது லாபத்தில் குரு இருக்கிறதும் லாபத்தை குரு பார்க்குறதும் நன்மையா சார் அப்படின்னா, கோச்சார குரு லாபத்தை பார்க்குறது அவ்வளவு நன்மை. இது என்னென்னா, செய்கிற வேலை அந்த வேலைக்குண்டான இயல்பான சம்பளம் எவ்வளவோ அதுதான் கிடைக்கும் இல்லையா? ஆனால் இந்த குரு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால இயல்பான சம்பளத்திற்கு மீறி ஒரு கணிசமான தொகை அன்பளிப்பாகவோ பரிசாகவோ ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாகவோ உங்களுக்கு கிடைக்கும். நிறையா இன்சென்டிவ் வாங்குவீங்க, நிறையா நிறைய ஓட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ஓவர் டைம் பார்த்து நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழல். வேலை செய்யக்கூடிய நபர்கள், தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழல்களையும் சொல்கிறது. சமுதாயத்தில் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்கள் உங்களுடைய வயதிற்கு அதிகமான வயதுடைய நபர்களாக இருப்பார்கள். நல்ல அனுபவம் வாய்ந்த நபர்கள் உங்களுக்கு நல்ல நண்பர்களாக கிடைப்பார்கள். நல்ல பழக்க வழக்கங்கள் அவர்கள் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். நல்ல விஷயங்களை அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு செல்வார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு 11ஆம் இடத்து குருவின் பார்வை தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை, வளர்ச்சியை இந்த காலகட்டம் கொடுத்தே தீரும். அதே போல் தொழிலில், வேலையில் வழக்கமாக நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே எப்படி நம்ம கையாளுவது அப்படிங்கிறத முழுமையாக கண்டுபிடிச்சிருவீங்க. அதற்கு இன்னுமே பற்பல யுக்திகளை பயன்படுத்தி, புதிய யுக்திகளை பயன்படுத்தி உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இருந்த அந்த தடை தாமதங்கள் எல்லாமே நிவர்த்தி பண்ணி இறுதியில் தொழில் ரீதியாக வெற்றியை எப்படி பெறணும் அப்படின்னு பார்த்து அதையும் செஞ்சிடுவீங்க. இது ஒரு நல்ல விஷயம், நல்லாவே இருக்கும். இப்போ எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். தொழில் ரீதியாக நேர்மறையான பலனை இந்த காலகட்டம் உங்களால் பார்க்கணும். இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்குலாம் இல்லை, நல்லா பார்த்துக்கணும். என்னதான் 6ல் உட்காந்து 10 பார்த்தாலும் குரு 6ல் இருக்கிறது தவறு அப்படிங்கிற அமைப்பு இல்லை. இதுக்கு முன்னாடிலாம் அந்தளவுக்கு நல்ல பலன் இல்லை. 6ல் இருக்கும்போது வேலை கிடைச்சிருக்கும், அவ்வளோதான்.
நல்ல வேலை நல்ல சம்பளம் நல்லா சொல்லிட முடியாது. இப்போ சொல்லலாம், குரு 7க்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு நல்ல வேலை நல்ல சம்பளம், சம்பளம் முன்னேற்றம் ஆயிடுச்சு, சம்பளம் உயர்வாயிடுச்சு அப்படின்லாம் சொல்ல முடியும். ஸோ ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சூழலில் விருச்சிக ராசி வந்துருச்சு. ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே விருச்சிக ராசி வந்துருச்சு இந்த குரு பயிற்சியால் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மேலும் நன்மைகள் அதிகரித்து தீமைகள் குறையணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கோ அல்லது குரு பகவான் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. இது நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் பண்ணலாம். ரெண்டாவதாக ஆலங்குடி குரு பகவான் ஆபத் சகாய ஈஸ்வரர், அந்த ஈஸ்வரனுடைய கோவிலில் இருக்கக்கூடிய குரு பகவான், அந்த குரு பகவான் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதுவும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தைக்கும் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கோ போகலாம். ரெண்டுமே இல்லைன்னா திருச்செந்தூர் போயிடுங்க. திருச்செந்தூர் போய் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. திருச்செந்தூர் போனால் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. ஆபத் சகாய ஈஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க. வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு. ஆலங்குடியோ திருச்செந்தூரோ போகும்போது குறைஞ்சது 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் அந்த கோவிலில் இருந்து தரிசனம் பார்த்துட்டு வர்றதுக்கு உண்டான சூழலை உருவாக்கிக்கோங்க. மேலும் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.